இந்தியாவின் இராமேஸ்வரம் மற்றும் தலைமன்னாருக்கு இடையே கப்பல் போக்குவரத்தை ஆரம்பிக்க தமிழக அரசின் சிறு துறைமுகங்கள் திணைக்களம் ஊடாக நூற்று பதினெட்டு கோடி ரூபாவுக்கு திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இராமேஸ்வரம் துறைமுகத்தை சீரமைக்க ஆறு தசம் இரண்டு நான்கு கோடி ரூபாவில் மத்திய அரசின் ஊடாக பணிகள் நடந்து வருவதாக தமிழக செய்திகள் கூறுகின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இருப்பினும் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து இன்னும் சேவைக்கான அனுமதி கிடைக்கவில்லை. அதே நேரம் தலைமன்னாரிலும் கப்பல் சேவைக்கான ஆயத்த பணிகள் இன்னும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதையும் தமிழக அரசு தரப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. முன்னதாக தமிழகத்தின் தனுஷ்கோடியில் இருந்து இலங்கை தலைமன்னார் வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முதல் கப்பல் போக்குவரத்து இடம்பெற்று வந்தது. எனினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு வீசிய கடுமையான புயல் காரணமாக தனுஷ்கோடி கடலில் கப்பல் மூழ்கியதால் அந்த சேவை நிறுத்தப்பட்டது. பின்னர் இராமேஸ்வரம் தலைமன்னார் இடையிலான கப்பல் போக்குவரத்து இடம்பெற்று வந்த நிலையில் இலங்கையின் போர் காரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு மத்திய அரசால் அந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டால் ஒரு மணி நேரத்திற்குள் தலைமன்னார் சென்றுவிட முடியும் என்றும் நேரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.